அன்பார்ந்த மைவித்ரி ஆர்ட்ஸ் குடும்ப உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் அனைவரும் நேற்றே அறிந்த செய்தி, மைவித்ரி ஆர்ட்ஸ் ஆப்பானது பிளே ஸ்டோரில் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு உள்ளது, அதாவது மறைக்கப்பட்டுள்ளது. தகுதி பட்டியலில் மறைக்கப்பட்டு உள்ளது. ஆனால் பின்புலத்தில் செயல்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. பின்புலத்தில் செயல்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. புதிய நபர்கள் இணைப்பு தவிர்க்கப்பட்டுள்ளது. இது ஒரு நடைமுறை செயல். ஓகேங்களா? யாரும் பேனிக்காக வேண்டாம். இதனை இன்றைய மீடியா செய்தி முற்றிலும் நீக்கிவிட்டார்கள். இன்று போல் இன்று பொய்த் தகவல் பரப்புகின்றனர். இது மைவித்ரி ஆர்ட்ஸ் தெரியாத மக்களுக்கு ஒரு செய்தி. ஓகேங்களா? கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா மைவித்ரி ஆர்ட்ஸ்னு கிடையாது, இது போன்ற தமிழகத்திலிருந்து உருவாக்கப்பட்ட பல நிறுவனங்களை வந்து இப்படி தான் நிறைய பேர் தடுத்துக்கிட்டே இருக்காங்க. இப்போது மைவித்ரி ஆர்ட்ஸு அதுக்கு உட்பட்டு இருக்கிறதுனால இதையும் தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம் என்று தடுக்கப்பட்டு இருக்காங்க. ஓகேங்களா? நமது நிறுவனம், நமது புரிதல் எப்போது அதற்கான அங்கீகாரம் பெற வேண்டும். குற்றம் இல்லை என்று நிரூபிக்கும் பட்சத்தில் எம்டி அவர்கள் மீண்டும் அதற்கான விளக்கங்களை கொடுத்து மீண்டும் சஸ்பெண்டில் இருந்து ஆக்டிவ் ஆக மறைவில் இருந்து வெளிச்சத்துக்கு செயல்படுத்துவார். அதுவரை அரசாங்கத்துக்கும் நீதித்துறைக்கும் ஒத்துழைப்பு கொடுக்குமாறு அனைவரிடமும் ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றேன். ஓகேங்களா? கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுப்போம். ஓகேங்களா? உயரிய நோக்கத்தோடு கருத்தில் கொண்டு காத்திருப்போம். மீண்டும் வருவோம், மீண்டும் கண்டிப்பாக வருவோம். ஓகேங்களா? கொஞ்சம் நமக்கு வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. இது எத்தனை நாளைக்குன்னு பார்த்தோம்னா குறைஞ்சது ஒரு இருபது நாள் தான். இருபது நாள் இருபத்தஞ்சு நாளைக்குள்ளே இது எல்லாமே உங்களுக்கு கிளியரன்ஸ் ஆகும். ஓகேங்களா? வாழ வைத்து வாழ், தீமைக்கும் நன்மை செய், உண்மையை உறக்கச் சொல், நல்லவர்கள் லட்சியம் வெல்வது நிச்சயம். இதை வந்து தாரக மந்திரமாக எடுத்து செயல்பட்டு கொண்டிருக்கும் மக்கள் நிறுவனமான மைவித்ரி ஆர்ட்ஸில் நம்பினோர் கைவிடப்படார். ஓகேங்களா? நிறையா நியூஸ் சேனலில் வந்து அதை பண்ணாங்க, இதை பண்ணாங்க, இப்போ இதையும் பண்ண போகிறாங்க, அதையும் பண்ண போகிறாங்க. எதை பண்ணாலும் எப்போ பண்ணாலும் எங்கேருந்து எப்படி வந்தாலும் அவங்களை எல்லாத்தையும் இழுத்து கொண்டு தான் வந்து கொண்டிருக்கோம். அவங்க யாருமே நம்ம கம்பெனியில் வந்து நஷ்டம் அடையாதவர்கள் தான். ஓகேங்களா? அதை மட்டும் கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க. நாம் உச்சத்தை அடைய வேண்டும் என்றால் அதற்கு சில தடங்கல்களையும் பல வளைவு நெளிவான பாதைகளையும் பல இடையூறுகளையும் சிந்தித்து சந்தித்து தான் ஆக வேண்டும். இந்த பயணத்தின் பொழுது அந்த பயணம் முடியும் வரை பொறுமையாக காத்திருந்து நமது நேரத்தை அதற்காக செலவழித்தால் மட்டுமே உச்சத்தை அடையும் முடியும். ஓகேங்களா? உச்சத்தை அடைய முடியும் வரை காத்திருந்தால்தான் நமது இலக்கை அடையும் முடியும். நமது இலக்கை அடைய முடியும். இதை வந்து நம்ம எவ்வளோ தூரம் பண்ணுறோங்கிறது மேட்டர் இல்லை, எப்படி பண்ணுறோங்கிறது தான் மேட்ரு. இது வரைக்கும் இருந்ததெல்லாம் மேட்டர் இல்லை. இந்த நேரத்தில் கம்பெனிக்கு நம்ம சப்போர்ட்டபுளாக கண்டிப்பாக இருந்தே ஆகணும். ஓகேங்களா? இது வரைக்கும் தமிழகத்தில் இருந்து எந்த ஒரு நிறுவனமும் வட இந்தியா வரைக்கும், அதாவது கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இந்த மாதிரி மாநிலங்களை தாண்டி அதர் ஸ்டேட்டுகளுக்கும் இல்லை, அதர் மாநிலங்களுக்கு இல்லை, அதர் நாடுகளுக்கே போகக்கூடிய ஒரு தன்மை கண்டிப்பாக இருக்குது. அங்கே ஒரு தமிழர் உட்காந்துருக்கிறாங்கிறது தான் எல்லாருடைய மனக்குமுறல். ஓகேங்களா? இது போன்ற அசோக் சர்நிதி, இன்னும் பல வலைதளங்களில் இருக்கக்கூடிய நபர்கள், இது மட்டும் இல்லாமல் பல அரசியல் கட்சி சூழ்ச்சிகள். ஓகேங்களா? நிறையா பேர் அரசியல் கட்சிக்காரங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, பல வருஷமாக கட்சி ஆரம்பித்து இன்றைக்கும் ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் ஏழு பர்சன்டேஜை தாண்ட முடியாமல் உட்காந்துருக்கோம். அஞ்சு பர்சன்டேஜ் பெரிய, ஏழு பர்சன்டேஜ்னாலே ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியாக விளங்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி விளங்கக்கூடியவங்க கிட்டத்தட்ட எண்ணி விரலை விட்டு எண்ணிடலாம், ஒன்று ரெண்டு மூணு அவ்வளோதான், இந்த மூணு கட்சி தான். ஆனால் இன்றைக்கி தமிழகத்தில் உள்ள கட்சிகள் கிட்டத்தட்ட நூறு கட்சி நூற்றம்பது கட்சிக்கு மேலே இருக்குது. அவங்க எல்லாருமே அதை வந்து விரலை விட்டு எண்ண முடியாது. அது நூற்றுக்கணக்கான லெட்டர் பேடை வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தரும் நினச்ச நாள்லாம் கட்சி ஆரம்பிச்சுட்டு இருக்கான். ஓகேங்களா? ஆனால் யாராவது ஏதாவது ஒன்று பண்ண முடியுமான்னு கேட்டால் யாரும் எதுவுமே பண்ணவே முடியல. இன்றைக்கி நான் தான் பெரிய கட்சின்னு சொல்லக்கூடியவங்களே இன்றைக்கி கூட்டணிக்காக அவங்ககிட்ட போய் இவங்ககிட்ட போய் ஏதோ ஒரு இடத்துல கூட்டணி பேரம் பேசி அவங்களும் கூட இருந்தால் தான் நம்ம ஜெயிக்க முடியுங்கிற ஒரு கால சுச்சுவேஷனில் இருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் மைவி த்ரீ ஆர்ட்ஸ் நிறுவனம் ஒரு தமிழரால் தமிழனால் உருவாக்கப்பட்ட ஒரு நிறுவனம். இந்த நிறுவனத்தில் இவ்வளவு தூரம் இவங்க வளர்ந்துட்டாங்களே, இவங்களை இப்படியே முடிச்சு விட்டுட்டோம் அப்படின்னா நாம் தப்பிக்கலாம், அல்லது நம்ம வந்து ரொம்ப நாளைக்கு என்ன செய்ய போகிறோன்னே தெரியல அப்படிங்கிற ரீதியில் எல்லா கட்சிக்காரங்களும் ஒன்று சேர்ந்து இன்றைக்கி நம்ம ஆப்பையை உடக் முடக்க பார்க்குறாங்க, உடைக்கவும் பார்க்குறாங்க, முடக்கவும் பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லை, நியூஸ் சேனல் சேனல்காரங்க கிட்டத்தட்ட முத முத நம்ம பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டில் சன் டிவி நெட்வொர்க்னு நான் தமிழ்நாட்டில் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நான் அதை தான் பார்த்தேன். அப்போ தான் உருவானது, அப்போ தான் உள்ளே வந்தது. இன்றைக்கி வரைக்கும் அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டிவி சேனலாக உருவாகி இன்றைக்கி அதன் மூலிமா ஒரு பதினேழு சேனலுக்கு மேலே தமிழகத்தில் மட்டும் உருவாகி, கேரளா, ஆந்திரா, கர்நாடகான்னு பார்த்தோம்னா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது சேனலுக்கு மேலே உருவாகி, அதை அந்த அந்த ஆப்புக்கெல்லாம் அந்த சேனலுக்கெல்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு ஓனர் தான். ஓகேங்களா? இங்கே சன் டிவி கலாநிதி மாறன், கலாநிதி மாறன் அப்படி சொல்லக்கூடிய ஒரே ஒரு நபர் தான். இன்றைக்கி இந்திய நம்பர் பணக்கார லிஸ்ட்டில் அவரும் ஒரு இடத்துல வந்து நிற்கிறாரு. இது காரணம் என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, பல கட்சிகள் அவர் வந்து செயல்பட்டிருக்காரு. அவர் இன்னும் மேலே மேலே உயர்ந்துட்டுருக்காரு. ஆனால் அவர் உயர்றதுக்கு பல கம்பெனிகள் தரிசான காரணமும் அவர் தான். ஓகேங்களா? இது வந்து நான் எதுக்கு பப்ளிக்கை சொல்கிறேன் அப்படின்னா, தரிசான காரணமே அவர் அவரும் சேர்ந்து தான். ஓகேங்களா? இது போல் பல நிறுவனங்கள் வளர்ந்துருக்கு. அப்படி வளர்ந்தவங்க எல்லாருமே இன்றைக்கி ஒருமித்த கருத்தாக ஒரே சொல்லாக இன்றைக்கி மைவி த்ரீ ஆர்ட்ஸ் மட்டும்தான் அவங்க கண்ணுக்குள்ளே மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் எரியுது, எல்லா இடத்துலையும் குடையுது, எல்லா இடத்துலையுமே குடைஞ்சிக்கிட்டே இருக்குது. அவங்க எப்படியாவது இந்த கம்பெனியை முடக்கணுங்கிற ரீதியில் இன்றைக்கி இவ்வளோ தூரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லா கட்சிக்காரங்களும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம நீதித்துறையை மட்டும் நம்பிக்கிட்டு இருக்கோம். நல்ல ஒரு தீர்ப்பு கண்டிப்பாக வரும். அப்படி வரும் பட்சத்தில் எல்லாருக்குமே ஒரு என்ன சொல்கிறது, தக்க பதிலடியாக இருக்கும்.
உனக்கு தெரியும்.
ஒன்றே ஒன்று தான், அவங்க முடக்கே ஆகணும்னு நினச்சி ஒரே கான்செப்டில் இருக்காங்க. நம்ம நிறுவனர் என் மைவி த்ரீ ஆர்ட்ஸ் எம்டி சத்யானந்த் சார் வந்து இன்னைக்கு வரைக்கும் அவர் வந்து ஆல்ரெடி செட்டில்டு, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஓகேங்களா? ஆல்ரெடி அவங்க எல்லாருமே செட்டில்டு, அவங்க குடும்பம் செட்டில்டு, அவரும் செட்டில்டு தான். ஆனால் அதையும் மீறி தமிழக மக்களுக்காக ஏதோ ஒன்று உருவாக்கி ஏதோ ஒன்று பண்ணணுங்கிறதுக்காக உள்ளே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமாக செயல்பட்டவரை இன்றைக்கி இவ்வளோ தூரம் பண்ணி அவர் சரண்டர் ஆகிற அளவுக்கு உள்ளே வச்சுருக்காங்க. ஓகேங்களா? கடந்த அஞ்சாம் தேதிக்கு மேலே அவர் சரண்டர் ஆனார். யாருக்காக சரண்டர் ஆனார்? மைவி த்ரீ ஆர்ட்ஸ் நிறுவனம் நல்ல கம்பெனி, ஒழுக்கமான கம்பெனி. இந்த கம்பெனியில் யார் யாருக்கு என்னென்ன தேவையோ எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் கேளுங்கள், நான் உங்களுக்கு சப்மிட் பண்ணுறேன்னு சொல்லி இன்றைக்கி சரண்டர் ஆகி கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாட்களுக்கு மேலே ஆக போகுது. முப்பத்தஞ்சு நாட்கள் ஆயிருக்கு. இன்னும் எத்தனை நாட்கள் கடக்கிறாங்கன்னு தெரியலை, கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகேங்களா? இத்தனை நாள் உள்ளே இருக்கிறாரு, உள்ளே எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா அது யாருக்காக? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நம்ம விட்டாலாம் ஒரு நாள் இருக்க முடியுமா? ரெண்டு நாள் இருக்க முடியுமா? மிஞ்சி போனால் ஒரு என்ன சொல்கிறது, இன்றைக்கி உள்ள சூழ்நிலைக்கு ஒரு நாள் பத்து நாள் அப்படின்னா என்ன செய்ய முடியும்? ஒரு ரிமாண்டில் வச்சாலும் பதினஞ்சு நாள், பதினஞ்சு நாளில் வெளியே வந்துடுவோம். ஆனால் இன்றைக்கி வரைக்கும் முப்பத்தஞ்சு நாளையும் கடந்து இன்னும் உள்ளே இருக்கார் அப்படின்னா அவர் எவ்வளோ ஒரு மனவேதனையில் இருக்கலாம். ம் இது வந்து நானாக எனக்குள்ளே நான் யோசிக்கிறது. ஓகேங்களா? இவ்வளோ தூரம் அவர் பண்ணியிருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக மைவி த்ரீ ஆர்ட்ஸ் மக்கள் எல்லாருமே ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க. அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி அவங்களுக்காக மைவி த்ரீ ஆர்ட்ஸ் ஓனரே இன்றைக்கி உள்ளே இருந்து நமக்காக அவர் உள்ளே இருக்கார். ஓகேங்களா? எல்லாமே சப்மிட் பண்ணிவிட்டு நாளைக்கு எல்லாமே ஓப்பன் ஆக போகுது அப்படிங்கிற ரீதியில் வந்து கொடுக்கும்போது இந்த சேனல்காரங்களாம் நாளைக்கு என்ன செய்வாங்க? ம் இன்றைக்கி தப்பாக பேசிகிட்டு இருக்கிற சேனல்காரங்க எல்லாருமே என்ன செய்வாங்க சொல்லுங்கள் பார்ப்போம். எல்லா சேனல்காரனும் இன்றைக்கி யூடியூப் சேனல் எந்த சேனலை தொட்டாலும் யூடியூப்ல இருந்து அந்த டி டூ அப்படி இப்படின்னு சொல்லி நிறையா சேனல் இருக்குது. ஓகேங்களா? அந்த சேனலில் இன்றைக்கி வரைக்கும் தப்பாக பேசிகிட்டு இருக்கிறவங்க நிறையா பேர் இருக்காங்க. ஆனால் இப்படியே அவங்க பேசிக்கிட்டே இருக்கட்டும், இன்னொரு பதினஞ்சு நாள் இல்லை இருபது நாளைக்குள்ளே அவங்களுக்கு தக்க பதிலடி கண்டிப்பாக கொடுப்பாரு. மைவி த்ரீ ஆர்ட்ஸ் நிறுவனத்தின் இன்னும் செயல் திட்ட வீரர் சத்யானந்தன் அவர்களால் மீட்டெடுக்கப்பட்டு இந்த நிறுவனம் இன்னும் மென்மேலும் வளரக்கூடிய ஒரு சூழல் நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. நீங்கள் அதுக்காக வெயிட் பண்ணுங்கள். நம்ம நிறுவனத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு நல்ல நிலைமைக்கு வருவோம். ஆகையால் தயவு செஞ்சு எல்லோருமே பொறுமை மிக மிக அவசியம். ஓகேங்களா? இத்தனை நாள் பொறுமையாக இருந்தீங்க, இன்னொரு இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் மட்டும் பொறுமையாக இருங்க. நான் எதுக்காக இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் அப்படிங்கிறேன் அப்படின்னா பதினேழு பதினெட்டில் ஏறிங்க வரும். ஓகேங்களா? வந்தால் சந்தோஷம். அப்படி வராத பட்சத்தில் இன்னொரு இருபது இருபத்தஞ்சு நாளில் கண்டிப்பாக வெளியே வந்துருவார். ஓகேங்களா? நீதித்துறையில் வந்து அவங்க சட்டப்பூர்வமாக என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அதுக்கு சப்போர்ட் பண்ணி மைவி த்ரீ ஆர்ட்ஸ் நிறுவனம் கண்டிப்பாக நல்லபடியாக ஓடும், கண்டிப்பாக நல்லபடியாக இருக்கும். எந்த ஒரு அச்சம் கிடையாது. தயவு செஞ்சு எல்லோருமே நம்புங்க. ஓகேங்களா? அதை விட்டுட்டு நான் அந்த நியூஸ் சேனல் பார்த்தேன், இந்த நியூஸ் சேனல் பார்த்தேன், அதில் அப்படி சொன்னாங்க, இதில் இப்படி சொன்னாங்க, எவன் எப்படி சொன்னாலும் சரி, இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு சேனல் போடுறான் அப்படின்னா அந்த சேனல் இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நியூஸ் சேனலை மட்டும் போடணும் அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரமும் ஒவ்வொருத்தரும் இல்லை லட்சக்கணக்கான பேர் செத் செத்துக்கிட்டே இருந்தால் தான் அவன் நியூஸ் போட முடியும். ஓகேங்களா? அப்படி எங்கே சாகலை அப்படின்னாலும் இந்த மாதிரி நல்லா இருக்கிற கம்பெனியை சாகடிக்கிறது அவங்க வேலையே. ஓகேங்களா? நல்லா இருக்கிற கம்பெனியை இழுத்து மூட வைக்கணும், இழுத்து மூடின கம்பெனியை திறக்க வைக்கணும். இது எல்லாமே நியூஸ் சேனலில் அவங்க வச்சிருக்கக்கூடிய ஒரு பேனா மையின் மூலமாக எவ்வளவு தூரம் திட்ட முடியுமோ அவ்வளோ தூரம் திட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம எல்லாருமே பலிக்கடை ஆகிக்கிட்டு இருக்கோம். தயவு செஞ்சு இன்னைக்கு வரைக்கும் இல்லை, நீங்கள் இப்பயே பாருங்கள், இன்றைக்கி ஆன்லைன் மூலியமாக ஷேர் மார்க்கெட் அந்த மார்க்கெட் இந்த மார்க்கெட்னு சொல்லி எத்தனை பேர் தூக்கு போட்டு செத்துருக்கான் யோசிச்சு பாருங்க. ஷேர் மார்க்கெட் ரீதியாக ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு என்னன்னு தெரியாமலே அவங்க எத்தனை பேர் தூக்கு போட்டு செத்துருக்கான். இன்றைக்கி ஆன்லைன் ரம்மி அந்த ரம்மி இந்த ரம்மின்னு சொல்லி ஏகப்பட்டவர் காசை இழந்து எத்தனை பேங்க் மேனேஜர்லேருந்து எத்தனை பேர் தூக்கு போட்டு செத்துருக்கான். இதுக்கெல்லாம் போராடாத நாய்க இந்த சேனல்காரங்க எதுக்காக மைவி த்ரீ ஆர்ட்ஸ் மேலே மட்டும் இவ்வளவு ஆக்ரோஷமாக போராடிக்கிட்டு இருக்காங்க? ம் இன்றைக்கி கண்ணுக்கே தெரியாத நபர்களை விட்டாங்க. எங்கேருந்தோ என்னென்னமோ இப்போ ஆருத்ரா ஜிஎம்ஆர் லொட்டு லொசுக்குன்னு வந்த கம்பெனி எல்லாமே இழுத்து மூடிட்டு போயிட்டாங்க. அந்த கம்பெனிக்கெல்லாம் எதிர் சொல் சொல்லாமல் இவ்வளோ தூரம் இருந்தவங்க ஏன் நம்ம நிறுவனத்தை மட்டும் இவ்வளோ தூரம் இழுத்து, அதுவும் நம்ம கோயம்புத்தூரில் நம்ம பக்கத்திலே இருந்த பக்கத்திலே இருக்கக்கூடிய அந்த வீட்டுக்காரங்க அந்த குடும்பத்தாளுங்க எல்லாமே நமக்கு தெரிஞ்சவங்க தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் என்ன வேணாலும் பண்ணலாம்னு நினச்சி இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய சுய ரூபத்தை உங்களுக்கு நான் வெளிச்சம் போட்டு கண்டிப்பாக இன்னும் ஒரு இருபது இருபத்தஞ்சு நாளில் தெரியும். ஓகேங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த அப்டேட்டு உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? வேறு எந்த ஒரு நெகட்டிவ் தாட்டும் உங்கள் மனசுக்குள்ளே ஓடவே வேண்டாம், ஓடவும் கூடாது. வெயிட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகேங்க சார். நான் அடுத்தடுத்து உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். இது வரைக்கும் பொறுமையாக கேட்ட அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி, நல்வாழ்த்துக்கள். அடுத்த அடுத்த யூடியூப் சேனலில் வந்து நிறையா பார்க்காதீங்க. எந்த ஒரு நெகட்டிவாக பேசுகிறவங்க எதையுமே ஏற்றுக்கிறாதீங்க. ஓகேங்களா? இதை மட்டும் கொஞ்சம் கேட்டுக்கோங்க. எனது சேனலை வந்து நீங்கள் நீங்கள் மட்டும் பார்க்க வேண்டாம், உங்கள் டவுன்லைனில் இருக்கவங்களுக்குலாம் அனுப்பி வைங்க. மைவி த்ரீ ஆர்ட்ஸ் நிறுவனத்தில் யார் யார் இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே அனுப்பி வைங்க. நல்ல ஒரு நிறுவனம், நல்ல நிறுவனத்தில் நம்ம பயணிக்கிறோம். இந்த நிறுவனம் கண்டிப்பாக அடுத்த லெவல் அடுத்த லெவல் அடுத்த லெவல் தலைமுறை தாண்டி கண்டிப்பாக ஓடும். நான் தலைமுறை தலைமுறையாக ஓடிக்கிட்டே இருக்கும். நீங்கள் தைரியமாக பயணிக்கலாம். கொஞ்சம் இது போன்ற தடங்கள் வரத்தான் செய்யும். இந்த தடங்களையும் தாண்டி நம்ம வந்து வெற்றி நடை போடுறதுக்கு என் மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகேங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். Thank you.